வணக்கம், welcome to Athithi's Kitchen. இன்றைக்கி நம்ம முழு நெல்லிக்காய் வச்சு சூப்பரான ஒரு கேண்டி பண்ண போகிறோம். நோ குக்கிங், ஒன்லி 2 இன்க்ரீடியன்ஸை வச்சு குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைஞ்ச கேண்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. முழு நெல்லிக்காய் 1/2 கிலோ, பாகு வெல்லம் 300 கிராம். நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு நெல்லிக்காவை நல்லா அலசிட்டு ஒரு ட்ரை கிளாத்தில் போட்டு நல்லா தொடச்சி கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விதைகளை நம்ம எடுக்கணும். அதுக்காக நெல்லிக்காய்களை ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு நல்லா டைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி 2 நாளைக்கு ஃப்ரீசரில் டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சிட போகிறோம். ஜிப்லாக் கவரும் யூஸ் பண்ணலாம். நெல்லிக்காவை வேக வச்சு விதைகளை பிரித்து எடுக்கும்போது அந்த தண்ணியில் சத்துக்கள் எல்லாம் வேஸ்ட்டாக தான் போகும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால முழு சத்து கிடைக்கும் நமக்கு. 2 நாள் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரீசர்லேருந்து எடுத்தால் நெல்லிக்காய் இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவுமே ஹார்டாக இருக்கும். ஃப்ரீசர்லேருந்து எடுத்து 3 மணி நேரம் ஆற வச்சுருங்க. 3 மணி நேரம் கழித்து அந்த நெல்லிக்காங்க இந்த மாதிரி சாஃப்டாக ஆகிடும். இதை இப்போ நம்ம ஈஸியாக உரித்து எடுக்க முடியும். லைட்டாக ஒரு ப்ரெஷர் கொடுத்தா நெல்லிக்காய் பிரிஞ்சு வந்துடும். பிரிஞ்சு வர நெல்லிக்காயிலேருந்து விதை தனியாக நெல்லிக்காய் தனியாக ஈஸியாக பிரிச்சிடலாம். இந்த மாதிரி மீதி இருக்க எல்லா நெல்லிக்காவையும் பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஈஸியாக உங்களுக்கு பிரிக்க வரலன்னா விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து திரும்பவும் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஒரு 3 மணி நேரம் ஆற வைக்க சொல்லியிருந்தேன். இது வந்து நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு தான். சப்போஸ் உங்கள் ரூம் டெம்பரேச்சர் நார்மலை விட கம்மியாக தான் இருக்கும்னா ஒரு 4 மணி நேரம் கழித்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். உரிச்சு வச்சுருக்க நெல்லிக்காவை நான் அப்படியே தான் போட போகிறேன். உங்களுக்கு வேணும்னா இதை பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி போடும்போது கொஞ்சம் சீக்கிரமாக காஞ்சிரும். மற்றபடி எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. வெல்லத்தை இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக ஆக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நெல்லிக்காவோடு சேர்ந்து நல்லா நீர்த்து சீக்கிரமாக ஊற ஆரம்பிக்கும். பெரிய கட்டிகளாக இருந்தால் அது நீர்த்து வர்றதுக்கே கொஞ்சம் நேரம் எடுத்துரும். ஒரு நல்ல ட்ரையான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதில் ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு நெல்லிக்காய், ஒரு கைப்பிடி அளவு வெல்லம், திருப்பவும் ஒரு கைப்பிடி அளவு நெல்லிக்காய், திரும்பவும் வெல்லம், இந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி போட்டு லிட் போட்டு அப்படியே மூடி எடுத்து வச்சுருங்க. இதை நான் செய்யும் போது ஈவினிங் 7 மணி இருக்கும். இன்றைக்கி நைட்டு, நாளைக்கு, நாளை மறுநாள், இந்த 2.5 நாளைக்கு இதை நம்ம ஊற வைக்க தான் போகிறோம். நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா இது நல்லா நீர்த்து வந்திருக்கும். இந்த வெல்லம் தண்ணியில் நல்லா நெல்லிக்காய் ஊறணும். அப்போ தான் நமக்கு கசப்பு கொஞ்சம் கூட தெரியாது. அதனால் ஒரு நாளைக்கு ஒரு 5-6 முறை நல்லா குலுக்கி விடுங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால நெல்லிக்காய் நல்லா ஊற ஆரம்பிக்கும். உங்களுக்கு கேண்டியும் நல்லா டேஸ்டியாக வரும். இதே ப்ராசஸில் சர்க்கரையை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். சர்க்கரையை வச்சு செய்யும் போது கேண்டி நல்லா பிரைட்டாக வரும். இது நமக்கு கொஞ்சம் டார்க்காக தான் வரும். ஆனால் அயன் சக்தியும் கூட சேர்ந்து நமக்கு கிடைக்கும். நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸும் நமக்கு கிடைக்கும். வெல்லத்தில் இருக்கக்கூடிய அயன் சக்தியும் நமக்கு கிடைக்கும். ஸோ ஒரே கேண்டியில் நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டு. 2.5 நாள் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நெல்லிக்காய் நல்லா ஊறி வந்திருக்கு.
பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுச்சு. ஒரு பீஸ் எடுத்து சாம்பிளும் பார்த்தாச்சு. ஸ்வீட்டும் சரியான அளவில் இருக்குது. நெல்லிக்காய் உள்ளெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இது எடுக்கும்போது நல்லா ஒரு ட்ரையான கரண்டியை யூஸ் பண்ணுங்கள். இதில் வெள்ளம் தண்ணியும் அடியில் தங்கி இருக்கும். இதில் நம்ம நெல்லிக்காவை மட்டும் எடுத்து இப்போ காய வைக்க போகிறோம். ஒரு பெரிய பிளேட்டில் பிளாஸ்டிக் கவர் அப்ளை பண்ணிவிட்டு அதில் இந்த நெல்லிக்காவை காய வைக்கிறேன். ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஸ்டீல் பிளேட்டில் காய வச்சா 2-3 நாள் பிளேட்டில் தொடர்ந்து காய வைக்கும் போது பிளேட் அங்கங்கே கருத்து போகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி கவர் ஒன்று போட்டு காய வைக்கிறோம். மாடியில் காய வைக்கும் போது டஸ்ட் எதுவும் படக்கூடாதுன்றதுக்காக மேலே ஒரு லைட்டான ஒரு துணியை போட்டு காய வைக்கிறேன். லைட்டாக டஸ்ட் பட்டாலும் நம்ம சாப்பிடும்போது நர நரன்னு இருக்கும். 2 நாள் தான் வெயிலில் காய வச்சுருந்தேன். 2 நாள் காஞ்சதுக்கே இங்கே பாதி பிளேட் ஆகிடுச்சு. போக வர போக வரன்னுட்டு நாங்களே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் 2 நாள் நல்லா காய வேண்டியிருக்கு. இன்னும் 2 நாள் காஞ்சா சுத்தமாக பிளேட் காலி ஆகிடும்னுட்டு இப்போ வீடியோக்காக வேணுமேன்னு சொல்லிட்டு எடுத்து நான் போஸ்ட் பண்ணிட்டேன். இது இன்னும் 2 நாள் நல்லா காயணும். இது நல்லா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். இந்த மாதிரி சாஃப்டாக வரக்கூடாது. இது நல்லா எந்த அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணி எடுத்து வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வைக்க முடியும். வீடியோக்காக தான் இந்த ஆஃப் கேஜி நான் பண்ணது. இப்போ எங்களுக்கு தேவைக்காக நான் 3 கிலோ வாங்கி வச்சுருக்கேன் நெல்லிக்காவை. அதை நாங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளம் தண்ணியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வரது சம்மர் சீசன். நம்ம வெளியில் எங்கன்னா வெயிலில் போயிட்டு வரும்போது நம்ம அதை சர்பத் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட் ஆக்காதீங்க. ஸோ நம்ம குக்கிங் எதுவுமே செய்யாமல் நமக்கு கேண்டியும் கிடச்சிருக்கு, சர்பத்தும் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அதிதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.